சற்று முன் வெளியான தகவல், பென்ஷன் பணம் இனி உடனே கிடைக்கும், ரிசர்வ் வங்கி சிறப்பு ஏற்பாடு. அது சொல்லிதான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். பென்ஷன் பணத்தை வழங்க தாமதம் செய்யும் வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. இனி பென்ஷன் பணம் உடனடியாக கிடைக்கும். அதாவது பென்ஷன் தொடர்பான ஒரு புதிய விதியை இந்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் அறிவித்தது. அரசு ஓய்வூதியங்களை வழங்கும் வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி இந்த புதிய விதியை அமல்படுத்தியுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஓய்வூதியம் அல்லது அதன் நிலுவைத் தொகையை சரியான நேரத்தில் பெறாததால் ஏற்படும் இழப்பை ஈடு செய்யும் நோக்கில் இந்த விதிமுறை செயல்படுத்தப்பட்டு உள்ளது. ஓய்வூதியதாரர்கள் பலர் அவ்வப்போது ஓய்வூதிய நிலுமை நிலுவைத் தொகை குறித்து புகார் அளித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து ரிசர்வ் வங்கி இந்த முடிவை எடுத்துள்ளது. புதிய விதிகளின்படி வங்கிகள் ஓய்வூதியம் வழங்குவதை தாமதப்படுத்தினால் ஓய்வூதியதாரருக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீத வட்டி செலுத்த வேண்டும். ஓய்வூதியம் அல்லது நிலுவைத் தொகை உரிய தேதிக்கு பிறகு செலுத்தப்பட்டால் சம்பந்தப்பட்ட வங்கி அந்த தாமதத்திற்கு எட்டு சதவீத வட்டி செலுத்த வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.